எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எழுபதுக்குள்ளே இந்த இடைப்பட்ட ஆண்டுக்குள்ளே கட்டப்பட்ட ஒரு வீட்டோட அமைப்பை பற்றின பதிவு. வாங்க பார்ப்போம். பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி வேலைப்பாடோடு கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. இதுதான் இந்த வீட்டோட நுழைவாயில். அப்போல்லாம் திண்ணை வச்சு தான் கட்டுவாங்க. அந்த திண்ணை தான். கதவு பாருங்கள் எப்படி வேலைப்பாடோடு இருக்குது. அந்த ஜன்னலோட கம்பிகள்லாம் எப்படி வேலைப்பாடோடு இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த வீட்டை வந்து கொஞ்சம் பராமரிப்பு செஞ்சு இந்த டைல்ஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் அந்த ஜன்னல் கம்பிகள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இது கதவு பார்த்திங்கன்னா ரொம்ப, அந்த கதவோட தாழ்பால் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் உள் தாழ்பால் பாருங்கள் எப்படி இருக்குது. இது மாதிரி தான் இருக்கும் உள் தாழ்பால். இப்போ தான் நமக்கு இந்த கதவோட பொருத்தின அந்த தாழ்பால் இருக்குது. இப் அந்த காலத்துலலாம் இப்படி தான் இருக்கும். நம்ம ஷோகேஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காலத்தில் இருக்க ஷோகேஸ் முறை. அந்த வ கால வீடுகளில் பார்த்திங்கன்னா ஜன்னல்கள்லாம் நிறையா இருக்கும். இது அந்த முத்தத்தை விட்டு உள்ளே இருக்க வர ஒரு அறை. எல்லோரும் வந்து பொது அறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வருஷ கண்ணாடி. இது மாடிக்கு போகிற மாடி மாடி மர மாடி படிக்கட்டு. இப்படி தான் இருக்கும். இந்த மாடி படிக்கட்டுலேயே அவ்வளோ ஃபா மடமடன்னு ஏறுவாங்க இறங்குவாங்க, நல்லா இருக்கும். இந்த இதுதான் அந்த மாடி படிக்கட்டோட கதவு. நம்ம தான் இப்போ இப்படி இருக்கேன்னு பயப்படுவோம். அப்போல்லாம் இது மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இது மாடிக்கு போகிற கதவு. பாருங்க எப்படி இருக்குன்னு மரப்படிக்கட்டு.
இதுதான் அந்த பொது அறைன்னு சொல்வோம் இல்லையா, அந்த இது ஃபேனு. இதெல்லாம் வந்து உத்தரம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இப்போது நம்ம வந்து இது போடுறோம்ல, தளம் போட்டு கம்பி போட்டு கட்டி போடுறோம் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் கான்க்ரீட் போடாமல் அந்த காலத்தில் இப்படி தான் மரத்தை வச்சு உத்தரத்தை வச்சு கட்டுவாங்க வீடுகளை. இது ஒரு அறை. இப்படி தான் கதவு இருக்கும். மேலே வந்து இந்த நிலை படிக்கு மேலே இருக்கும். அந்த ஒரு இடைவெளி விட்டு தான் கட்டியிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்டோர் ரூம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எப்படிப்பட்ட வீடாக இருந்தாலும் ஒரு ஸ்டோர் ரூம் இருந்தே தீரும். இது பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்லலாம், இது அந்த காலங்களில் அடுப்படியில் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இது மாதிரி கயிறு கட்டி ஒரு தூரி மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் தான் ஓலைச்சுவடியெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த ஸ்டோர் இங்கே பாருங்கள், இது வந்து இந்த வென்டிலேஷன் சொல்லுவோம் இல்லையா, வெளிச்சம் வர்றதுக்கு காற்றெல்லாம் போகிறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருப்பாங்க. வெளிச்சமும் நல்லா தெரியும், சூரிய ஒளியும் படும். இந்த கண்ணாடி வச்சு கட்டியிருப்பாங்க. இந்த இது மாதிரி இதில் தான் அந்த காலங்களில் ஓடை ஓலைச்சுவடி அடுப்படியில் இது மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அதில் ஓலைச்சுவடியை வச்சுருப்பாங்க. இது இந்த ஸ்டோர் ரூம்குள்ளேயே இந்த இது இருக்குது. எல்லார் வீட்டுகள்லேயும் இது மாதிரி ஒரு மரப்பெட்டி ஒன்று இருக்கும். முக்கியமான பொருட்கள்லாம் வச்சுப்பாங்க. இந்த ஸ்டோர் ரூமோட கதவு அதோட பூட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பூட்டு சாவி அதையும் நான் காட்சிப்படுத்தியிருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த அறையோட சாவி. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், அழகாகவும் இருக்குது.
அது பூட்டுறது, இது திறக்கிற முறை. பாருங்கள், அந்த பூட்டுற அந்த எப்படி அந்த லீவர் ஒர்க் ஆகுது அப்படின்றது. இதோ இப்படி தான் அந்த லீவர் ஒர்க் ஆகும். இந்த சாவி போட்டோன்னே அந்த லீவர் மேலே தூக்கி இது மாதிரி வேலை செய்யும். எளிமையான முறை தான், ஆனால் பாதுகாப்பாக இருந்தது. பக்கத்தில் பக்கத்தில் வீடுகள் இருந்தாலும் இது மாதிரி அந்த வெளிச்சத்துக்காகவும் வெளி காற்று உள்ளே இருக்க வர்றதுக்காகவும் இது மாதிரி வென்டிலேஷன் இருக்கும் எல்லா அறைகள்லேயும். இதோ இது மாதிரி இருக்கும். இப்போ அடுப்படி பார்க்கலாம். இது பாத்திரம் கழுகுற இடம், இதுதான் சமைக்கும் இடம். இது கையெல்லாம் கழுவிக்கலாம். இது புகை கூண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இதுதான் அந்த புகை கூ. இப்போது வந்து இதை சிம்னிஸ் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு பதில் இது இயற் அப்படியே அம் கட்டிட வடிவமைப்பில் இயற்கையாக முறையில் அமைஞ்ச சிம்னி, புகை கூண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த காலங்களில் மாடியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடு மாதிரியே கட்டியிருக்கும். இவங்க இப்போ டைல்ஸ்லாம் போட்டு பராமரித்து வச்சிட்டு இருக்காங்க. மோட்டர் இதெல்லாம்.
பாருங்கள், இதுதான் அந்த புகை கூண்டு. மேலே தெரியுது பாருங்கள், அந்த புகை கூண்டு எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்றது. இப்போ நம்ம கொல்லைப்புறம் வந்துட்டோம். கொல்லைப்புறம் வாசல் கதவை நான் திறந்து வீடியோ எடுக்கலை. கொல்லைப்புறத்துக்கு வந்தாச்சு. இது வந்து தண்ணி தொட்டி இருக்கும். பாருங்க, இந்த தண்ணி தொட்டி. இதில் பசங்கள்லாம் தண்ணியை இது வச்சுட்டு நிரப்பி வச்சுட்டு பாத் டப் மாதிரி எல்லாம் ஆட்டம் போடுவோம் சின்ன பிள்ளைகளில். இது தண்ணி தொட்டி. இது தண்ணி போகிறதுக்கு கீழே ஒரு தூம்பு ஒன்று இருக்கும். அந்த தூம்பை அடைச்சி வச்சுருப்பாங்க தண்ணி பிடிச்சி வைக்கிறப்போ. அந்த தூம்பு தண்ணி எல்லாம் வெளியேற்றணுன்னா அந்த தூம்புவை திறந்து விட்டாங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியேறிடும். அப்புறம் கழுகி எல்லாம் விடலாம். இது இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எழுபதுகளில் கட்டப்பட்ட வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும். நீங்களும் இந்த அமைப்பை பார்த்து மகிழுங்கள்.